ஹாய் விவோஸ், அடுத்ததான் சின்ன மருமகள்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேது ரூம்ல தான் இனிமே தமிழ் தங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ராஜாங்கமும் சொல்லிடுறாங்க. இதனால தமிழும் சேது ரூம்ல தங்கிக்கிட்டு இருக்காங்க. சேது வந்துட்டு தமிழை ரொம்பவே அக்கறையாகவும் கவனமாகவும் பார்த்துக்கிறாரு. நான் இருக்கேன், நீ எதுக்கும் பயப்படாத அப்படின்லாம் சொல்றாரு சேது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் ஒரே பெட்ல படுத்து தூங்குறாங்க. சேது வந்து திடீர்னு தமிழ் பக்கத்துல வயிற்று பக்கத்துல போயிட்டு பாப்பா கிட்ட பேசுறாரு. பாப்பா நான் இருக்கேன், உன் அப்பா நான் இருக்கேன், நீ எதுக்கும் பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகிட்ட பேசுறாரு. இத தமிழ் வந்து பார்த்துட்டு ரொம்பவே கவலைப்படுறாங்க. இவரை போய் நம்ம ஏமாத்திக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் ரொம்பவே குற்ற உணர்ச்சியில தவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சேது கேட்குறாரு, ஏ தமிழே, இன்னும் ஏன் உன் வயிறு இன்னும் பெருசாகல, இனிமே தான் பெருசாகுமோ, ஒரு ரெண்டு மாசம் ஆகுமோ அப்படின்னு சேது கேட்குறாரு. ஆமா மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சமாளிச்சிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில தமிழ் வந்து வெளியில வந்து கிச்சன்ல காஃபி போட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழை தேடி மலர் வேகமா ஓடி வந்து, என்ன தமிழ் நீ இங்க இருக்க, உன்னை எங்கெங்கேயோ தேடி பார்த்தேன், கொட்டகையிலையும் உன்னோட பொருள்கள்லாம் எதையுமே காணா, பேகும் இல்லை, நீ எங்கேயாவது போயிட்டியோன்னு பயந்துட்டு தமிழ் அப்படின்னு மலர் சொல்றாங்க. உடனே தமிழ் சொல்றாங்க, இல்லக்கா நேற்று மழையும் காத்துமா இருந்ததுனால என்னை இனிமே அவர் ரூம்லேயே தங்க சொல்லிட்டார் பெரிய மாமா அப்படின்னு சொல்லவும் தமிழ்கிட்ட வந்துட்டு மலர் சொல்றாங்க, ரொம்பவே சந்தோஷம் தமிழே, இனிமே உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லதா தான் நடக்கும், அந்த ஒரு பொய்னால உனக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க ரெண்டு பேரும். அப்ப பார்த்துட்டு அதிகாரிகள்லாம் வீட்டுக்கு வந்து ராஜாங்கத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க தான் அமைச்சரா வந்து கொடைக்கானல்ல மலர் கண்காட்சியை தொடங்கி வைக்கணும், நீங்க மட்டும் இல்ல உங்க குடும்பத்தோட நீங்க வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரிகள்லாம் ராஜாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிறாங்க. ராஜாங்கமும் சரியா நானே வந்து தொடங்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா பாட்டி சொல்றாங்க, ஐயா ராசாங்கம், நீ தொடங்கி வைக்கிறது மட்டும் இல்லாம குடும்பத்தோட போயா ஒரு ரெண்டு நாள் அங்க தங்கி இருந்துட்டு வா, அப்பதான் உனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு பாட்டியும் சொல்லிடுறாங்க. சரிம்மா வாங்க எல்லாரும் போகலாம் அப்படின்னு சொல்லவும் பாட்டி சொல்றாங்க, நான் வரலையா, என்னால இனிமே அந்த குளிர்லலாம் வர முடியாது, நீங்க எல்லாரும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் தாமரை சொல்றாங்க, மாமா யார் வர்றாங்களோ இல்லையோ நானும் அம்மாவும் கண்டிப்பா வரோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஈஸ்வரியை கேட்கும்போது நானும் வர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சித்ரா வந்து எனக்கு சைனஸ் ப்ராப்ளமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடுகடுன்னு நான் வரலன்னு சொல்லிடுறாங்க. திடீர்னு சேது வர்றாரு. சேது கிட்ட வந்து ராஜாங்கம் சொல்றாரு, ஐயா ராசாங்கம், இந்த மாதிரி கொடைக்கானல்ல மலர் கண்காட்சி தொடங்கி வைக்க என்னை கூப்பிட்டுருக்காங்கய்யா, நம்ம எல்லாரும் குடும்பத்தோட போகலாம் அப்படின்னு சொல்றாரு ராஜாங்கம். சரிப்பா போகலாம் அப்படின்னு சேதுவும் சொல்லும் போது பாட்டி சொல்றாங்க, நீ மட்டும் போகாதடா, அந்த பிள்ளையும் போய் கூட்டிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லவும் இங்கிட்ட சாவித்திரி குதிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. குடும்பத்தோட போக தான் சொன்னாங்க, இவன்னா நம்ம குடும்பத்துல ஒருத்தியா, இவளை எதுக்குமா நீ கூப்பிடுற அப்படின்னு சொல்லவும் உங்ககிட்ட பாட்டி சொல்றாங்க, உங்களை மாதிரிலாம் என்னைய வந்து அவளை வந்து குடும்பத்துல இருந்து வேறொருத்தியா பார்க்க முடியாது, அவ இந்த வீட்டு வாரிசு சுமந்துகிட்டு இருக்கா, அவளும் இந்த குடும்பத்துல ஒருத்தி தான் அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. ராஜாங்கம் சொல்லிடுறாரு, யார் யார் வர்றீங்களோ வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் எந்திரிச்சு போயிடுறாரு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கிட்டு இந்த தாமரையும் சாவித்திரியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாமரை வந்து சொல்றாங்க, ஏமா இந்த அம்மாச்சி உனையை பெத்துச்சா இல்ல அந்த தமிழோட அம்மா வசந்தியை பெத்துச்சா? நான் பேத்தியா இல்ல அந்த தமிழ் செல்வி பேத்தியானே தெரியல. எப்ப பார்த்தாலும் தமிழ் செல்விக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு இந்த அம்மாச்சி. இவளை நம்ம ஒண்ணு பண்ணியே ஆகணுமா? நான் இந்த ஜென்மத்துக்கு சேது மாமாவை கல்யாணம் பண்ணவே முடியாது போல இந்த அம்மாச்சி இருக்கிற வரையும். நம்ம கொடைக்கானல் போயிட்டு வரும்போதே சேதுவுக்கும் உனக்கும் கல்யாண பேச்சு தான் இந்த வீட்டுல பேசுவாங்க, அந்த மாதிரி நம்ம ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் குடும்பத்தை கெடுக்கிறதுக்காக பிளானை போட்டுக்கிட்டு இருக்குங்க. எங்கிட்டு பாத்தீங்கன்னா கிச்சன்ல வந்து தமிழ் நின்னுக்கிட்டு இருக்காங்க. சேது வந்துட்டு வந்துடுறாரு. கருப்பு கையில ஒரு பெட்டி வச்சிருக்காரு. என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்குறாங்க. உடனே கருப்பு சொல்றாரு, அது ஒன்றும் இல்லப்பா, இது நிறையா குங்குமப்பூ இருக்கு, இவன் போய் உன் புள்ளக்கார செகப்பா பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடை கடையா ஏறி எல்லா கடையில உள்ள குங்குமப்பூவையும் வாங்கிட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லவும் இங்கிட்ட இருந்த பாட்டி கேட்குறாங்க, அட என்னடா இது இம்புட்டு பெரிய பெட்டி கையில வச்சிருக்க அப்படின்னு சொல்லவும் கருப்பு சொல்றாரு, அது ஒன்றும் இல்லப்பா, இது குங்குமப்பூ அப்படின்னு சொல்றாரு. அதை ஏன்டா இவ்வளோ வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கேட்குறாங்க. கிழவி, என் பிள்ளை செகப்பா பிறக்கணும்ல, அதனாலதான் மதுரையில இருக்க எல்லா கடையில உள்ள குங்குமப்பூவையும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன், நீ பால்ல மட்டும் கிடையாது தண்ணியிலையும் கலந்து குடி அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்கிட்ட வந்து சேது சொல்றாரு. உடனே பாட்டி சொல்றாங்க, அடே கூறுகட்ட குக்கரு, குங்குமப்பூனா கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்து நைட்டு மட்டும் பால்ல கலந்து குடிப்பாங்க, இவ என்னன்னா பெட்டி நிறையா வாங்கிட்டு வந்திருக்கியேடா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சிரிக்கிறாங்க. பாத்தியாடி இவனுக்கு குழந்தை மேல எவ்வளவு பிரியம் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்ட தமிழ் ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.